அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பவமே தவிர்ப்பது சாகா வரமும் பயப்பது நல் தவமே புரிந்தவர்க்கு இன்பம் தருவது தான் தனக்கு உவமேயமாவது. ஒளி ஓங்குகின்றது, ஒளி ஒளிரும் சுத்த சிவமே நிறைகின்றது உத்தர ஞான சிதம்பரமே. முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம். அன்பார்ந்த பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் வள்ளலார் பணியகத்தின் சார்பாக சிறந்தாழ்ந்த மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாமெல்லாம் இங்கே வந்து சீமானுடைய தலைமையில் கூடியிருக்கிறோம். நாமெல்லாம் யார்? நாமெல்லாம் யார்? சீமான்கள். சீமானுடைய தலைமையில் கூடியிருக்கிறோம். நாமெல்லாம் பிச்சை எடுப்பவர்கள் இல்லை, பிச்சை எடுப்பவர்களை வெளியேற்றுவதற்காக இங்கே கூடியிருக்கோம். அதான் உண்மை. தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. அது பொம்மை இல்லை, பொம்மை இல்லை, உண்மை. அது உண்மையாக இருந்தால் தமிழில் செந்தில் ஆண்டவன் சன்னதியில் கண்டிப்பாக குடமுழுக்க நடைபெறும். இங்கே பேசியவர்களெல்லாம் 50% தமிழில், 50% சமஸ்கிருதத்தில். என்னுடைய கருத்து, சமஸ்கிருதம் தான் உயர்ந்த மொழின்னு நீ சொல்லிக்கிட்டு இருந்தா தமிழில் தான் பேசணும். தமிழ்நாட்டில் நீ தமிழில் சமஸ்கிருதத்தில் பேசக்கூடாது. நீ வீட்டில் சமஸ்கிருதத்தில் பேச முடியுமா? வீட்டில் போய் சமஸ்கிருதத்தில் பேச முடியுமா? தமிழில் பேசிக்கிட்டு தமிழ்நாட்டு தண்ணீரை குடிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் குடியிருந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் பிழைப்பை நடத்திக்கிட்டு தமிழுக்கே எதிரியாக இருந்து கொண்டிருக்கிறார். அதான் உண்மை. தமிழுக்கே எதிரியாக இருக்கிறதுக்கு காரணம் யார் தெரியுமா? நம்ம வீட்டு நிலையை பிடுங்கி அடுத்த வீட்டில் கொடுத்துட்டு விடிய விடிய நாய் ஓட்டிக்கிட்டு இருந்தானா ஒருத்தன். அந்த வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் தமிழில் வந்து நீங்கள் குடமுழுக்கு செய்யுங்கள் என்று உயர் நீதிமன்றத்தில் போய் உத்தரவு வாங்கி வீரத்தமிழருடைய வீரத்தமிழர் முன்னணியும் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய நாம் தமிழரும் தெய்வத்தமிழ் பேரவையினுடைய தலைவர்களும் ஐயா மணியரசன் வெங்கட்ராமன் ஐயா போன்றவர்களும் இங்கே வந்து குடியிருப்பதற்கு எதுக்காக? தமிழை வாழ வைப்பதற்காக. நீ செம்மொழின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, தமிழ் வாழ்கன்னு மாநகராட்சி அலுவலகத்திலையும் பேரூராட்சி அலுவலகத்திலையும் போர்டில் போட்டுவிட்டு செய்கிற வேலையெல்லாம் என்ன வேலை? படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில். அந்த வேலை தானே பார்த்துக்கிட்டு இருக்க நீ.
அப்போ நீங்கள் தமிழில் வந்து குடமுழுக்கு செய்யணும்னா தமிழில் மட்டும்தான் செய்ய வேண்டும். இங்கே சமஸ்கிருதத்தில் செய்யக்கூடாது கண்டிப்பாக. எங்கே? தமிழ்நாட்டில் தான் ஐயா கேட்குறோம். ஆந்திராவிலையும் மலையாளத்திலையும் கர்நாடகத்திலையும் போய் நாங்கள் கேட்கல, தமிழ்நாட்டில். வள்ளல் பெருமான் சொல்கிறாரு, இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்று சொன்னால் அது தமிழ் மொழியினால் மட்டும்தான் முடியுங்கிறார். திருமூலர் என்ன சொல்கிறாரு? என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அப்போ இறைவனுக்கு பிடித்த மொழி எது? எல்லாரும் சொல்லுங்க, எது? தமிழ் தான். இறைவனுக்கு பிடித்தமான மொழி தமிழ் தான். அதை முதல்ல புரிந்து கொள்ளணும். ஆகையினால தமிழ் மொழியில் ஏன் செய்யணும்னு இவ்வளவு போராடி கொண்டிருக்கிறோம்னா, தமிழ் மட்டும்தான் இறைவனுக்கு பிடித்தமான மொழி. நீ தமிழில் வந்து செய்ய சொல்லி, தமிழில் குடமுழுக்கு செய்ய சொல்லி ஊர் ஊராகவும் நீதிமன்றத்திலையும் போய் நாம் உத்தரவு வாங்க வேண்டிய, ஆணை வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக தமிழில் தான் செய்ய வேண்டும் என்று நாங்கள் நிச்சயமாக உறுதியாக சொல்வதற்கு காரணம் தமிழ் முருகனுடைய சன்னதி, தமிழ் கடவுள் முருகன். தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழில் குடமுழுக்கு பண்ணுங்கன்னு சொல்கிறது கேவலம் இல்லையா? அசிங்கம் இல்லையா அது? அப்போ என்ன செய்து கொண்டிருக்கிற இந்த அரசு? அது அறநிலையத்துறைன்னு பேர் வச்சிருக்க, அறநிலையம் இல்லாத துறை அது. அங்கே அறம் இல்லை, அதானே அர்த்தம். அப்போ அறநிலைத்துறை என்று இந்து சமய அறநிலைத்துறை என்று பெயர் வைத்துக்கொண்டு அறமல்லாத செயல்களை செய்து கொண்டிருக்கிறது. இப்போ ஒரு 10 வருஷமாக என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, தெய்வத்தமிழ் பேரவனுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா மணியரசன் ஐயா அவர்களும், ஐயா பொதுச் செயலாளர் வெங்கட்ராமன் ஐயா அவர்களும், அதன் பிறகு செந்தமிழன் சீமான் ஐயா அவர்களும் ஒன்று சேர்ந்த பிறகு அப்படி இந்த ஒரு பெரிய 10 கடப்பாறை ஒன்று சேர்த்தா என்ன வலிமை வருமோ அந்த வலிமை வந்து விட்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வலிமை இங்கே வந்திருக்கு. நீங்கள் அனுமதி கொடுக்காததுக்கு என்ன காரணம்? 3000 பேர் சேருவாங்களாம். 10,000 பேர் செய்கிற வெட்டி கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்குற நீ 3000 பேர் உண்மையாக தமிழுக்காக பாடக்கூடக்கூடிய இந்த கூட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. எதுக்கு? தமிழ் செய்ய, தமிழ்னு பேசுறதுக்கு வெக்கம் ஐயா. தமிழ் தீண்டத்தகாத மொழியாக நீ ஆக்கி வைத்துக் கொண்டிருக்கிறாய். தமிழில் பிழைப்பு நினைத்து கொண்டு, தமிழை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டு தமிழையே தீண்டத்தகாத மொழியாக ஆக்கி வைத்திருக்கிறாய். அரசு தான் ஆக்கி வச்சிருக்கு, அரசு. அப்போ என்ன செய்யணும்?
எல்லா கோவில்கள்லையுமே எல்லா வழிபாட்டு தலங்களிலேயுமே தமிழில் தான் செய்ய வேண்டும். இந்த 50% பம்மாத்து வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. அது என்ன 50%? இப்போ நம்ம நிலைமை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பந்தியில் இடம் இல்லைன்னு சொல்கிறா நம்ம இடம் கிழிஞ்சிருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது தேவையா? தமிழில் தான் செய்ய வேண்டும். இந்த 50% பம்மாத்து வேலையெல்லாம் செய்யக்கூடாது. ஏனென்றால் இப்போ இந்த நிலைமை தமிழ் தெய்வத்தமிழ் பேரவையும் நாம் தமிழர் இயக்கமும் வீரத்தமிழர் முன்னணியும் இந்த இந்து வேத அமைப்பினரும் இப்படிப்பட்ட இந்த அடியார்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்த உடனே கொஞ்சம் ஆட்டம் கட்டிருக்கு. அந்த ஆட்டம் கட்டதுனால ஒரு போர்வையை விரித்து அங்கே கொண்டு போய் ஓதுவார்களை நிறுத்தி அந்த பக்கம், அதாவது இங்கே உள்ளுக்கு இருக்க ஒளி வாங்கிலாம் அது வராது, ஒளிபெருக்கிலாம் வராது, வெளியில் நகரத்தில் கேட்குற ஒளிபெருக்கில் கேட்கும் தமிழ் மந்திரம், ஆனால் அங்கே வராது. அப்போ இங்கே ஒரு வேலை அங்கே ஒரு வேலை. ஆகையினால இந்த இரட்டடிப்பு செய்கிற வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது. ஏனென்றால் தமிழில் நாங்கள் தமிழ் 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 தமிழ்னு சொல்லி கொடுத்துருக்கோமே தவிர இந்த தமிழை வந்து புறக்கணிக்கிறதுக்கு முதன்மையாக இருக்கிறவர்கள் நீங்கள். அந்த புறக்கணிப்பு வேலையை விட்டு விடுங்கள். நீங்கள் வந்து நாங்கள் உயர்நீதிமன்றம் அல்ல, இந்த இங்கே இருக்கக்கூடிய 3000 பேர் அல்ல, 30,000 பேர் திரண்டு கூட நிச்சயமாக அந்த குடமுழுக்கு வந்து தமிழை நடத்துவதற்கு செய்வோம். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் என்னன்னு கேட்டால், வடலூரில் 1950 கிருபானந்த வாரியார் வந்து அந்த குடமுழுக்கு செய்வதற்கு திருப்பணியெல்லாம் செய்துட்டு போகிறாரு. அவர் பிராமணர் இல்லை, பிராமணர் இல்லாதவர் வந்து குடமுழுக்கு செய்யக்கூடாது அப்படின்னு சிவாச்சாரியெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய திருப்பத்தை உண்டு பண்ணி ஆணையர் வரைக்கும் போய் நிறுத்திட்டாங்க. நிறுத்தி சரி செய்யக்கூடாதுன்னு வர்றபோது என்ன செய்ய முடியும், நிறுத்திட்டாங்க. பெரிய கூட்டம் கூடிருச்சு. அங்கேருந்து ஒரு பெரியவர் வந்தார். வந்து அந்த அறநிலையத்துறை ஆணையரை நேரடியாக பார்த்தா, ஐயா கொஞ்சம் வணக்கம், நான் இந்த ஊர் கிராமத்தாள், ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுப்போங்க. என்ன, கிருபானந்த வாரியார் ஊற்றினால் ஒரே ஒரு செம்பு தான் ஊற்றுவார். இங்கே இருக்கக்கூடிய 10,000 பேரும் 10,000 செம்பு ஊற்றுவாங்க, உங்களால் தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். அதுக்கப்புறம் கிருபானந்த வாரியார் இங்கே செய்ய வச்சாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்தது, நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆகையினால் இந்த பம்மாத்து வேலையெல்லாம் செய்யக்கூடாது. ஆகவே தமிழில் தான் செய்ய வேண்டும், தமிழில் தான் குடமுழுக்கு செய்ய வேண்டும், தமிழில் தான் வந்து அந்த கருவறையில் வந்து பூசை செய்ய வேண்டும். எக்காரணம் கொண்டும் வடமொழியில் செய்யக்கூடாது. நீ சொல்லிக்கிட்டு இருக்க தமிழ் நீச பாசை, வடமொழி தான் ஐயா நீச பாசை.
வடமொழி தான் நீச பாஷை, தமிழ் தெய்வ பாஷை, தமிழ் தெய்வ தமிழ். அதனால தான் மணியரசனைய தெய்வ தமிழ் பேரவைன்னு வச்சிருக்காரு. அவர் நாம் தமிழர்னு வச்சிருக்காரு. அப்போ நீங்கள்லாம் தமிழர்கள் இல்லைன்னு தெரியுது இதிலிருந்து, அதை புரிஞ்சுக்கங்க. ஆகையினால் குடமுழுக்கு தமிழில் தான் செய்ய வேண்டும், கருவறை பூசைகள் தமிழில் தான் செய்ய வேண்டும் என்று கூறி அனைவருக்கும் வணக்கம்.